ஹாய்ங்க, அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் காப்பு கட்டுற வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. நேத்திய வீடுகளுக்கு கோயில்களுக்கெல்லாம் காப்பு கட்டியாச்சுங்க. இன்னைக்கு ஆட்டுப்பட்டி கிணத்துக்கெல்லாம் காப்பு கட்ட போகிறோம். நாங்கள் எப்படி காப்பு கட்டணும், இந்த காப்பு கட்டுறதுனால என்ன பலன் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எங்கள் ஊரில் என்னென்ன வச்சு காப்பு கட்டுவோம்னு சொல்கிறேங்க. ஆவாரம் பூ, பூளைப்பூ, அப்புறம் வேப்பிலை, இது மூணுமே வச்சு தாங்க காப்பு கட்டுவோம். ஏன்னா இது மூணுமே மருத்துவ குணம் வாய்ந்த பூவுங்க. இதை நம்ம வீட்டில் வைக்கும்போது இதோட வாசனைக்கு எதிர்மறை எண்ணங்கள் எதுவுமே வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளே வராது அப்படின்ட்டு ஒரு ஐதீகம். அதுக்காக தான் நாங்கள் வந்து காப்பு கட்டுறது இந்த மூணுத்தையும் வச்சு.
வாங்க, நாங்கள் எப்படி எங்கள் ஊரில் காப்பு கட்டுறோம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இது தாங்க எங்கள் ஊர் விநாயகர் கோயில். முதற்கடவுள் விநாயகருக்கு காப்பு கட்டிட்டு தாங்க அப்புறம் நாங்கள் வீடுகளுக்கெல்லாம் காப்பு கட்டுவோம். அதுக்காக தான் இப்போ மச்சான் காப்பு தலையை எடுத்துட்டு வராங்க. எதுக்காக காப்பு கட்டுறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மண்ணுக்கும் இயற்கைக்கும் கால்நடைகளுக்கும் தெய்வத்திற்கும் நன்றி சொல்கிற விதமாகவும் தெய்வத்தை வந்து வீட்டில் அழைக்கிறதுக்கு நாங்கள் இப்படி தாங்க காப்பு கட்டி தெய்வத்தை வந்து வீட்டிற்கு அழைப்போம். எதுக்காக தெய்வத்தை வீட்டிற்கு அழைப்போம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மார்கழி முடிஞ்சு தை தொடங்கும் போது உஷ்ணம் வந்து அதிகமாக இருக்குங்க. உஷ்ணம் அதிகமாக இருக்கும்போது தேவையில்லாத நோய்கள் பரவுவதற்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குங்க. அப்படியெல்லாம் எந்த நோயும் எங்களை தாக்காமல் நீங்கள் தான் காப்பாற்றணும் கடவுளே அப்படின்ட்டு தெய்வத்தை வந்து நம்ம வீட்டிற்கு அழைத்து நம்ம வந்து வழிபடுறது எங்கள் ஊரில் வழக்கம். இப்போ விநாயகர் கோயிலில் காப்பு கட்டியாச்சுங்க. அடுத்து மாரியம்மன் கோயிலில் காப்பு கட்டலாம் வாங்க. இந்த வருஷம் நம்ம மித்துக்குட்டி தாங்க காப்பு கட்டுறாரு. அவங்க அப்பா கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து அவரே வைக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டாரு. சரிப்பா நீங்களே வைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க அப்பாவும். கோயில்லையும் காப்பு கட்டி முடிச்சாச்சுங்க. அடுத்து நம்ம வீட்லையும் காப்பு கட்டிடலாங்க. வாங்க, எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் எப்படி காப்பு கட்டுறோம் அப்படின்ட்டு நீங்களும் பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே வீட்டுக்கும் காப்பு கட்டிடலாங்க. ஏன்னா கோயிலேருந்து நேராக தெய்வம் வீட்டுக்கு தான் வரும். அப்போ வந்து தெய்வத்தை நம்ம வந்து வீட்டில் அழைக்கணும். அதுக்காக தான் வீட்டுக்கும் காப்பு கட்டுறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வாழ்கிறோம், அந்த வீட்டுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாகவும் எதிர்மறை எண்ணங்கள் நம்ம வீட்டு மேலே படக்கூடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தாங்க காப்பு கட்டுறோம் வீட்டுக்கு. சரிங்க, நம்ம வீட்டில் எல்லா பக்கத்துலேயும் காப்பு கட்டி முடிச்சாச்சு. அடுத்து குத்தகை தோட்டத்தில் தாங்க காப்பு கட்ட போகிறோம். வாங்க, அங்கேயும் போய் காப்பு கட்டிடலாம். அப்படியே நம்ம கிணத்துக்கும் மோட்டாருக்கும் காப்பு கட்டியாச்சுங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் போய் காப்பு கட்டலாம். அப்படியே நம்ம ஆடு பட்டிக்கும் மாடு கட்டுத்தரைக்கும் காப்பு கட்டிடலாங்க. ஏன்னா விவசாயத்திற்கும் விவசாயிக்கும் உறுதுணையாக இருக்கிறது நம்ம கால்நடைகள் தாங்க. அவங்களுக்கு வந்து நன்றி சொல்லி அவங்கள வந்து பொங்கலுக்கு நம்ம வந்து வரவேற்கிறோம். அதுக்காக தான் காப்பு கட்டுறது. இப்போ அப்படியே நம்ம ஆடு மாடுகளுக்கு பசி யாத்திரை போருக்கும் ஒன்று வச்சிடலாங்க. ஏன்னா இந்த போர் இல்லைன்னா நம்ம ஆடு மாடுகள் வந்து மழைக்காலத்தில் பசியில தான் இருந்திருக்கணும். அதனால் அவங்களுக்கும் நம்ம நன்றி சொல்லி அவங்களுக்கும் ஒரு காப்பு வச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா ஏற்கலப்பைங்க. அந்த காலத்தில் விவசாயத்திற்கு உறுதுணையாக இருந்தது இந்த ஏற்கலப்பை தாங்க. இப்போ நாங்கள் இதை பயன்படுத்துறது இல்லை. எங்கள் மாமா காலத்துலலாம் விவசாயத்திற்கு இந்த ஏற்கலப்பை வச்சு தான் உழவு ஓட்டியிருக்காங்க. இந்த ஏற்கலப்பைக்கு ஒரு நன்றி சொல்லி காப்பு வச்சிடலாங்க. ஏன்னா இந்த காலத்தில் டிராக்டர் இருக்குங்க. அந்த காலத்துலலாம் அதிகமாக டிராக்டர் கிடையாதுங்க. அப்போ வந்து இந்த ஏற்கலப்பையில் தான் உழவு ஓட்டுவாங்க. எங்கள் மாமாலாம் ரெண்டு மாடு வச்சு இந்த ஏற்கலப்பையில் உழவு ஓட்டணும் அப்படின்ட்டு எங்ககிட்ட அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதனால தான் நாங்கள் இதை இன்னுமே பத்திரமா வச்சுருக்கோம்.
அப்படியே நம்ம கிணறுக்கும் காப்பு கட்டிடலாங்க. ஏன்னா கிணறு இல்லைன்னா விவசாயமே பண்ண முடியாதுங்க. எங்கள் ஊர் வானம் பார்த்த பூமி தாங்க. இந்த கிணத்துல இருக்கிற தண்ணியை வச்சு தான் நாங்கள் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் முக்கியமாக இந்த கிணத்துக்கு வந்து ரொம்பவே நன்றி சொல்லணுங்க. அதுக்காக அவங்களுக்கும் ஒரு காப்பு வச்சிடலாம். என்னடா லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக போய்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு நினைக்காதுங்க. இத்தனை பேருக்கும் நம்ம நன்றி சொல்லி தான் பொங்கலை வரவேற்போம். ஏன்னா பொங்கல்ங்கிறது எங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான பண்டிகைங்க. அதனால தான் நாங்கள் வந்து இவ்வளோ சிறப்பாக இந்த காப்பு கட்டு வந்து நடத்துகிறோம் எங்கள் ஊரில். உங்கள் ஊர்லலாம் நீங்கள் எப்படி காப்பு கட்டுவீங்கன்ட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ அப்படியே நம்ம ஆடு மேய்க்கிற தோட்டத்துக்கும் காப்பு கட்டியாச்சுங்க. இந்த காப்பு கட்டுதல் வந்து எங்கள் ஊரில் ரெண்டு நாள் பண்ணுவோங்க. ஏன்னா ஒரே நாளில் போகி பண்டிகை அன்னைக்கு பண்ண முடியாது. அதனால் கோயிலுக்கும் வீட்டுக்கும் போகி பண்டிகை அன்னைக்கு காப்பு கட்டிட்டு தோட்டத்துக்கு இன்னைக்கு காப்பு கட்டுவோங்க. ஓகேங்க, இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் சொல்கிறேன், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எனது நண்பர்களே. நன்றி, வணக்கம்.